Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஓபிஎஸ்சி இணைக்கணும்னு சொல்கிற குரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா வந்து கணிசமாக வந்து எல்லாருமே சொன்ன விஷயம். அந்த பேச்சுவார்த்தையில் வந்து பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவில்லை. ஸோ இப்போ ஒண்டி வீரன் பார்த்தீங்கன்னா நினைவு மரியாதை செலுத்த பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா பாணியில் நடந்திருக்காரு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமைச்சரையோ இல்லை எம்எல்ஏக்களும் கூப்பிட மாட்டாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா படத்துக்கு மாலை செலுத்திட்டு போயிடுவாங்க, இப்படி தான் போடுவாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காரு. இது கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்கள் எக்ஸ் எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன நம்ம எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ரொம்ப ஃப்ரீடமாக ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்துருந்தார். இப்போ ஜெயலலிதாவே தன்னை மாற்றிக்கணுன்ற மாதிரி வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சந்திரமுகியாவே மாறிட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஜெயலலிதாவை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு முன்னாள் அமைச்சர் போய் ஏற்கனவே பேசுனாங்கல்ல, அது எல்லாம் வெளியாயிருச்சு. அது வெளியானோன்னா பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கள் வந்து வந்து இந்த கொங்கு மண்டல எம்எல்ஏக்கள் சந்தேகம், நம்ம டேரெக்டாக போய் அந்த எம்எல்ஏ அந்த முன்னாள் அமைச்சர்கள்ட்ட பேசிடலாமான்ற மாதிரி பேசியிருக்காங்க. நம்ம எல்லாரும் போய் சேர்ந்து போய் எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி கொடுத்தா ஒத்துக்குவான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்திருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு தெரியுமா கை கொடுக்கும் தெரியல. அதே மாதிரி அந்த முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் போய் பேசினாங்கல்ல, அது பார்த்திங்கன்னா டிவிலெல்லாம் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை மூடி மறைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில மூவ் எடுத்திருக்காரு. அது அப்படி வெளியே வரக்கூடாது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ செயற்குழு கூட்டத்தை கூட முடிவு எடுக்கப்படும், ஏதாச்சும் பார்த்திங்கன்னா பிரச்சனை வருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா ஏதாச்சும் எதிர்த்து பேசுவார். எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரம், கூடுதல் அதிகாரம் தரப்போகிறாங்க. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை உருவாக்குன்ற மாதிரி வந்து கணிசமாக எல்லாம் பேசப்பட்ட விஷயம். அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா யூடியூப்பில் நியூஸ்லலாம் போயிட்டுருக்குல்ல. அது எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சார் இப்போ நியூஸில் வந்துருச்சு, இது அப்படியே பார்த்தீங்கன்னா செயற்குழு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து நடக்க போகிறத எல்லாருமே சொல்லுவாங்க. சொன்னால் அது அதிமுக மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிரும், நம்மளுக்கு அது பிரச்சனை தரும். ஸோ நியூஸில் வந்த விஷயத்தை அப்படியே மாற்றணும்னு சொல்கிறதுக்காண்டி எல்லாருமே கணிசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாலும் அது உண்மைன்ற மாதிரி பார்த்திங்கன்னா உருவாயிரும். அதை உடைக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து எஸ்பி வேலுமணி ஆதரவாக இருக்க ஒரு இருபது எம்எல்ஏக்களை வந்து கூப்பிட்டு ஸ்வீட் பாக்ஸு நல்லா சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா ஸ்பசைஸாக கொடுத்து சரி பண்ணிட்டார். ஏடா எஸ்பி வேலுமணிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. நீ எத்தனை பேரை வேணால் கூட்டிகிட்டு போப்பா மாவட்ட செயலாளரை, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, அந்த இடத்துல புது மாவட்ட செயலாளரை போட்டுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எஸ்பி வேலுமணிக்கு ஒரு அதிர்ச்சி. அதே மாதிரி இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், இது வந்து கையை வைக்கவே இல்லை. ஆனால் கை வைக்க மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா கை வைப்பார். ஸோ அது வந்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சில மாதத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதல் அதிகாரம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு திருப்பியும் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. வழி சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து தமிழ் மகன் ஹுசேன், அதாவது இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா நடுநிலையானவர், அவரே ஒரு முடிவு எடுக்கட்டுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச்செயலாளராக இருந்தாலுமே பட் அந்த விஷயத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனையை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தில் தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னிலை நடக்கும், ஸோ அவர் தலைமையில் நடக்கும், இப்போ வேட்பாளர், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு நபரை நிப்பாட்டுறதுக்கு சமாதானப்படுத்தி வச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி உண்மையில் பொதுச்செயலாளர்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா பொது செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு போட முடியல, இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் மனுவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவரால் முடிஞ்சுச்சு. இதுவே வந்து திமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திருச்சு, எடப்பாடி பழனிசாமி அப்போ உண்மையிலே பொதுச்செயலாளர் இல்லையான்ற அளவுக்கு. அதனால தான் அவர் கூடுதல் அதிகாரம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா தான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா கூடுதல் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழுவில் அவர் வந்து பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிற மாதிரி. ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் பேசவே இல்லை. இதே மீறி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பசையை ரொம்ப இறக்குங்க, பசையை யாருமே இறக்குறதில்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. இப்போ பசை இறக்கு வந்து ஜெயிக்கலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்பயுமே ஜெயிக்க முடியான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பேசும்போது கூட வந்து நீங்கள் செலவு பண்ணுங்கள், செலவு எதுக்கு பண்ண மாட்டீங்க, செலவு பண்ணால் தானே ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற விஷயம் கடன் வாங்கி வந்து செலவு பண்ணிட்டோம், எங்களால் இனி செலவு பண்ண முடியாது, ஸோ இதுக்கே ஏகப்பட்ட கடன் இருக்குது, திருப்பியும் நீங்கள் வந்து நான் கடன் தான் வாங்க வேண்டுன்ற மாதிரி வந்து உறுப்பினர்கள் சொல்ல, ஏன்பா நான் வந்து ஆட்சி இருந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எவ்வளோ வந்து பண்ணியிருப்பேன், பசையெல்லாம் கொடுத்துருப்பேன், அதெல்லாம் நன்றி மறந்துட்டீங்களான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேட்க எல்லாருமே அமைதியாக இருந்திருக்கீங்க, அது இருந்திருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பேசும்போது செலவு பண்ணுவீங்களா, நம்ம ஜெயிக்கணுன்ற மாதிரி வந்து இந்த உற்சாகத்தில் வந்து கத்துவாங்க பார்த்தீங்களா, எல்லாரையும் உற்சாகப்படுத்துறதுக்கு தலைவர் கத்துறான்னா பண்ணுவோம் தலைவரையும் கத்துவாங்க. ஆனால் அங்கே எந்த சவுண்டுமே இல்லை, எல்லாருமே தலையை குனிஞ்சு கீழே பார்த்தீங்கன்னா தரையை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்போ இந்த கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா மாற்றணும். சீனியர்கள் இருக்கான தான் செலவு பண்ணல, சீனியர்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ணல, தான் ஜெயிச்சா போதும், மித்தவங்க எதுக்கு ஜெயிக்கணும், நம்மளுக்கான அரசியல் நம்ம தக்க வச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க. அவங்களெல்லாம் மாற்றணும், அப்புறப்படுத்தணும். அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு சரிசம காலகட்டத்தில் வந்த தலைவர்கள் யாருமே எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலை ஏற்றுக்கவில்லை. இன்னும் புறநகர் மாவட்ட செயலாளர் தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, புது நபர்களை பார்த்தீங்கன்னா களம் இறக்கணும். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இப்போ எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அதை நூற்றி பதினேழாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னா சீனியர்களின் பவர் குறைஞ்சிருச்சு. சீனியர்களின் பார்த்தீங்கன்னா ஒரு பதவியை அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா பிடுங்கணும் மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாது. இது சீனியர்கள் ஒத்துக்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி துணிஞ்சிட்டான்ற மாதிரி தான் பேசுகிறாங்க.
இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே பிரச்சனை தான் திமுக போயிட்டுருக்கு. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திமுகனையும் கொண்டு வரும்போது அங்கே வந்து இப்போ சேகர் பாபு போட் ஆட்கள் பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாங்க. சீனியர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட பவர் குறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. இப்போ ஒரு சீனியர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் அதிகம், திமுகவில் இல்லாத சீனியர்களே இல்லை அதிமுக கம்பேர் பண்ணும்போது. இப்போ அதிமுகலே மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா எப்படியா எந்திரிச்சு வந்துடணும், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மீண்டு வந்துடணும், ஸோ அதிகாரத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்லாம் இப்போ இருக்க அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா C V Shanmugam, S P Velumani எல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்றதுலாம் காமிச்சிட்டு வர்றாங்க சூழ்நிலை. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு விஷயத்துல வந்து சவாலாக தான் இருக்கும். ஊரக உள்ளாட்சி தேர்தல் இப்போ வரப்போகுது. அதுவுமே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இப்போ இப்போ இருந்தே செலவு பண்ண ஆரம்பிங்க, இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு எதுக்கு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு செயற்குழு நடக்கும், ஒரு பொதுக்குழு நடக்கணும், அந்த ஒரு சம்பிரதாயத்தை தான் நடந்ததுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சமாளிச்சார். பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதில் விஷயமே இல்லை. திமுகலையும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி விஷயம் தாண்டவம் ஆடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து த கால தாமதம் ஆகிறதா சொல்கிறாங்க. ஸோ தகவல் தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா அது அந்த சூழ்நிலை தான். கிட்டத்தட்ட அதிமுக திமுக பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒரே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக பாஜகவுக்கு சவால் கொடுக்குற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விஜயும் களம் இறங்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. விஜய் சின்னத்தில் பார்த்தீங்கன்னா யானை வந்து அப்படியே போருக்கு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன அறிவிச்சிருக்காரு இந்த கொடியில். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யானை நிற்கிற மாதிரி, ஆனால் இது நம்ம விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா தமிழக முன்னேற்ற வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா யானை வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு போகிற மாதிரி அப்படியே எந்திரிச்சு வந்து ஆக்ரோஷமாக நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுமே வந்து எங்கள் சின்னம் யானை அப்படின்ற மாதிரி வந்து பகுஜன் சமாஜ் கட்சி பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணுறதுக்கு அதாவது புகார் கொடுக்க போகிறதா தகவல் இருக்குது தேர்தல் ஆணையத்தில். பட்டு அவங்க யானை சும்மா தான் நிற்கும், சாந்தமாக தான் நிற்கும். ஆனால் விஜய் கட்சியோட யானை பார்த்திங்கன்னா ஆக்ரோஷமாக அப்படியே எந்திரிச்சு நிற்கிற மாதிரி குதிரை மணிக்கு நிற்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கேட்டீங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சனை வரான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.